அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
ஏண்டி சந்தோஷமா மலர்லாம் பறிச்சே இல்லையா?
பறிக்கவே இல்ல.
ஏன் என்ன செஞ்சீங்க?
சந்தோஷத்துல மறந்தே போயிட்டேன்.
அடிப்பா, நீயும் பறிக்கவே இல்லையா?
அக்கா மறக்கலாம் இல்ல, எதையோ பழச பார்த்து பயந்துட்டு இருக்கிறாங்க.
வயசு நான் பார்த்தனா
ஆமா,
என்ன மலர் வந்து பயிசு நடி இருக்கும். ஏன்டி நீ பறிச்சே இல்லையா?
ஏண்டி நானும் மலர பறிக்கவே இல்லை.
ஏண்டி ஏன்
ஏன் தெரியுமா? இங்குள்ள மலர்களை பார்த்து மதி மடங்கி விட்டேன்.
அடிப்பாவி, ஏண்டி உனக்கு பிடிச்சத பறிச்சுக்கிறதுனா பிடிக்கலையா?
அவ்வளவு அழகழகா இருக்குதுங்க இங்க மலருங்க. எனக்கு பிடிக்கல.
சரி நீடி.
நானும் மலரை பறிக்கவே இல்லக்கா. இனிமே தான் மலரை பறிக்கலான்னு இருக்கேன்.
பாவி பறிச்சு நீ விட்டுட்டு போறேன்னு வச்சுக்க, யாருன்னா பறிச்சுக்குவாங்க.
சீக்கிரமா பறிக்கிறேங்க. ரொம்பவே மங்களகரமா வந்திருக்கு, பறிக்க போறேன்.
என்னடி மலர் பறிச்சா இல்லையா? அம்மா வரோம்.
ஏண்டி நானும் மலர பறிக்கவில்லடி. நீ பறிச்சிருப்பேன்னு பார்த்தேன்.
ஏண்டி நான் யா
என்ன எவ்வளவு அழகா அழகா இருக்கு பாரு.
என்னக்கா? ஐயோ, நானும் பயந்தே போயிட்டேன்.
அத பாரு, உள்ள விட்ட மலரு அது வரைக்கும் பாத்தியா, மஞ்சள் கலர்ல பாத்தீங்களா இல்லையா?
எங்க இருக்குக்கா? ஐயோ தெரியலையேக்கா.
நான் பாத்துட்டு வந்தேன்.
பாத்துட்டீங்களா?
ஆமா,
அக்கா அது என்ன மலர்னு சொன்னீங்க?
அது ஆகாய தாமரையே என்னவதாட்டி சொன்னாங்க.
ஆகாய தாமரையா?
ஆமா, நல்லாதான் இருக்குல்ல?
ஐயோ நல்லாதாங்க இருக்கு.
சரி சரி, என்ன செய்யணுமா?
இந்த பறிங்க மலர்ல.
அப்படியா? ஏண்டி சுரேக்கா இங்க ஓடிவா.
என்னடி என்ன எதுடி இதுவா?
ஏண்டி இதெல்லாம் என்ன மலரி? தோ ஆமா.
இதெல்லாம் உனக்கு ரொம்ப தெரியுமேடி.
எனக்கா? ஏண்டி இதெல்லாம் என்ன மலர் தெரியுமா?
ஆ, இது என்ன மலரு?
இதெல்லாம் ஜாதி மலரி. ஏன் அப்படி கத்துற?
எம்மா பயந்தே போயிட்டுண்டி.
என்ன?
ஜாதி மல்லியா?
ஆமா.
இதெல்லாம் ஜாதி மல்லி கிடையாதுடி.
வேற?
ஏன்
ஏய், என்ன சொல்ல வர?
எனக்கு ரொம்ப பிடிச்ச மல்லின்னு சொல்ல வந்தேன்.
அப்படி தெளிவா சொல்லு.
ஆமா, பயந்துட்டியா?
ஏண்டி இங்க ஓடிவா. பயந்துட்டேன். ஏண்டி சுரேகா இதெல்லாம் என்ன மலரி?
என்ன இதுவா?
ஆமா.
இதாண்டி சூரியகாந்தி.
சூரியகாந்தியா?
எவ்வளவு அழகா மஞ்சளா இருக்கு பாத்தியா?
அந்த சூரியகாந்தி என்ன செய்யும்?
திசை காட்டுண்டி, எப்பவுமே திசை காட்டிக்கொண்டே இருக்கும்.
அப்படியா?
எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா?
சரி சரி, அதெல்லாம் விட்டு தள்ளி. ஏண்டி அது தூரத்துல இருக்க அதெல்லாம் என்ன மலரி?
அதெல்லாம் கொடி மல்லிடி. தப்பி தவறி அங்க போயிட்டு போற, அப்படியே எல்லாம் காலில் வந்து பின்னிக்கும்.
ஏ இன்னைக்குமா?
ஆமா, அதோட என்னால பிரிக்க முடியாதுடி.
ஏண்டி நான் போகவே மாட்டேன்.
ஏண்டி நான் ஒரு மலரை பார்த்துட்டேன்.
என்னடி?
ஐயோ ரொம்பவே அழகான மலர்டி.
ஏ பாத்து
அது பறிச்சா அப்பேற்பட்ட மலரை பறிக்கணும். அது இருக்கு, அந்த மலர் தாண்டி வேணும்.
எந்த மலர்?
அந்த தூரத்துல அந்த மலரு மலருன்றே, அந்த மலரு பேரு சொல்லவே இல்லையே.
ஆ ஆமா, அந்த மலர் பேரா? அது தாண்டி ரோஜா தோட்டம்.
ரோஜா தோட்டமா?
ஆமா,
பாவி, அந்த ரோஜாவை நீ பறிக்க போறேன்னா வச்சுக்கே, அதுல முள்ளி குண்டி
பறிக்க போனா முள்ள இருந்தா என்ன பரவாயில்லடி, எனக்கு அதான் வேணும்.
முள்ளு என்ன தெரியுமா செய்யும்?
என்ன செய்யும்?
குத்திடுண்டி.
குத்திடுமா?
ஆமா.
ஏண்டி, பக்கத்திலே ஒரு கருப்பு ரோஜா இருக்குடி, அதுவும் குத்திடுமா?
என்ன கருப்பு ரோஜாவா?
ஆ, அது இப்பதான் லேட்டஸ்டா வந்திருக்கு.
அதுதான் கருப்பு ரோஜா. கண்ணுக்கு மட்டும் எல்லாம் வித வித விதமா தெரியுது.
அப்படியா?
சரி, அதெல்லாம் விட்டு தள்ளு.
ஆ, இதுதான் என்னடி மலரு?
ஏண்டி இதெல்லாம் என்ன மலர் தெரியுமா? இது அனைத்துமே சாமந்தி தோட்டண்டி.
சாமந்தியா? சாமந்தி ரொம்ப உகந்த மலரடி.
ஆமா ஆமா,
இந்த மலர்லாம் இல்லைன்னா இங்க இருக்கிறவங்களுக்கு வேலையே இல்லடி.
உண்மைதான்.
ரொம்பவே அற்புதமான மலர்.
அப்படியா?
இந்த மலர்லாம் நல்லதுக்கு உதவும், கெட்டதுக்கு உதவும்டி.
அப்படியா?
ஆமா.
ஏண்டி அதெல்லாம் விட்டு தள்ளி.
ஏண்டி, நான் ஒரு மலர் பார்த்துருக்கிறேன் அக்கா.
ஏய் சப்ப, இங்க வாயேன், இங்க வாடி.
அந்த மலரை பார்த்தீங்கன்னா நீங்க அப்படியே ஆடி அசந்து போயிடுவீங்கக்கா.
ஏதோடி?
அந்த மலரை நீங்க கேட்க மாட்டீங்கல்ல?
ஆஹா, நான் கேட்கவும் மாட்டேன்.
கண்டிப்பா நான் மட்டும்தான் பறிப்பேன். கேட்கலாம் மாட்டீங்கல்ல?
ஆஹா,
அதை ஒயிட்டா முக்காடு போட்டிருக்குது, அந்த மலர் தாங்க வேணும்.
முக்காடு போட்டிருக்குதா இல்ல முன்னாடி கண்ணாடி போட்டுக்குதாடி?
ரெண்டுமே போட்டுங்கதுக்கா.
ஏண்டி எந்த மலர் சொன்ன?
அது ஒயிட்டா இருக்குது அது.
அது ஒயிட்டா இருக்கேன். ஆ,
ஏண்டி அந்த மலர் மேல போய் ஆசைப்படுற?
அது எவ்வளவு அழகா ஒயிட்டா இருக்கு பாருக்கா.
அது மேலதான் மினுக்கு, உள்ள இடம் தொடுக்குடி.
உள்ள எனக்கு புரியவே இல்லைக்கா, நீங்க சொல்றது புரியலையே.
புரியலையா? ஏண்டி அவளுக்கு புரியவே இல்லையா?
ஆ புரியலக்கா.
ஏண்டி அது பூத்து குளிக்க போன மலரடி அது.
ஆ, குளிங்க போன மலரா?
ஆமா, அது நீ என்னத்தான் நீ பறிச்சு நீ உன்னுடைய கூந்தல்ல வச்சாலும் ஸ்டெப்பாவும் ஸ்டெடியாவும் ஸ்ட்ராங்காவும் நேராவும் ஸ்ட்ரெயிட்டாவும் நிக்கவே நிக்காது.
எப்படிக்கா சொல்றீங்க? ஏன்க்கா நிக்காது?
அப்படியே வளைச்சு.
ஏன்
ஐயோ, இவன் டபுள் மீனிங்ல பேசுறா.
நாங்க டபுள் மீனிங் பேசுறது 4.25 மீனிங்ல பேசுவ நீ.
அக்கா? அது காம்பு ரொம்ப வீக்கா
ஏன் உனக்கு சொல்றதுக்கோ யோசிக்குமா? சொல்ல புத்தியும் கிடையாது, சொல் புத்தியும் கிடையாது உன்னாண்ட.
அக்கா, தெரியாம
ஏண்டி எப்பவுமே உங்க கூட ரெண்டு பேர் கூட சண்டை தான் மாட்டி மாடு கிடக்குறாங்க.
இருடி விளக்கமா சொல்லிட்டு இன்னமும் கேட்கணும். உன்ன நான் என்ன போய்தான் பாரு.
சரி சரிடி, அவ வயசுல சின்ன பொண்ணு.
சரி, எனக்கு வேணாக்கா.
இதுக்கப்புறம் எங்க பாருங்கடி, இந்த
அப்போ எனக்கு வேண்டாம்.
என்னடி
மலைவனம் போறது, இந்த நந்தவனம் போறதெல்லாம் இதெல்லாம் ஓல்டு மாடல்.
வேற
இப்பெல்லாம் அங்க போக கூடாது.
வேறங்க?
நம்ம சொல்ற மாதிரி, நான் சொல்ற மாதிரி நீங்க எல்லாம் கேப்பீங்களா?
கண்டிப்பா
சரிங்கம்மா.
ஆ, எல்லாரும் போய் சுத்திட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வரலாமா?
கேக்குறேன்க்கா.
என்ன இருக்கட்டும், செத்து புத்தா நானு. என்னம்மா சொல்றீங்க?
வாய மூடுறி அடி.
மலர் வனத்துக்கு தானே வந்தோம்.
எனக்கு மலர்லாம் பிடிக்க மாட்டிருக்குது.
சரி சரி, அதுல விடுத்தலுங்க.
ஆ
இப்படி பேசிக் கொண்டிருந்தால் நேரம் போவது தெரியாது.
ஆமா.
இந்த மலவனத்தை பாத்தீங்களா?
ஆ கண்ணாக.
கண்ணுக்கு கண்ணாக, கானகத்து வண்டாக, தேன்முல்லை சென்னாக, என்னதான் ஆகிற மலைகள் பூத்து குலுங்கியிருந்தாலும் இந்த இடத்தை விட்டு செல்வதற்கு மனமே கிடையாது.
ஆ ம். ஏன்
ஏன்னா நம்ம ஒரு இதுவும் இல்லை, மலர்வனம் இல்லை இதெல்லாம்.
எதுவும் இல்ல. ஜிங்கு ஜான் ஜிங்கு ஜான் தொடப்ப கடை மூஞ்சிச்சான். எப்படி சொல்லுடி?
ஏண்டி பாசமுள்ள பாண்டியாரே பாட்டி கட்டம் பாவலரே ஆரே.
ஆ
எனது சிரிப்பு எதிரிகளின் வெறுப்பு, எனது பார்வை எதிரிகளின் ரத்த வேர்வை, எனது நடை ரோஜ நடை, எனது உடை எதிரிகள் நடுங்கும் படை, எனது வாழ் எதிரிகள் எலும்பு, எனது பேச்சை எதிரிகள் நடுங்கும் மூச்சு. அண்டங்கள் நடுநடுக, பிண்டங்கள் கண்படுக, அட்டமோ சித்தி கட்டிட பிரசத்தி, எடுப்பேன் கொள்வோம் முடிப்பேன் தொடர்கதை. நான் அல்ல, என் உயிர் அல்ல. சூரியவரி நாட்டை ஆண்டு வர சூரியவர்மன் செய்யாத தவறுக்காக கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி இந்த நாட்டு மக்கள் பேச்சை கேட்டு, ஏழை மக்கள் பேச்சை கேட்டு கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுத மேல ஏற்றி விட்டார். விடுவேனோ இந்த ராஜநாகத்தை தோட்டோ வாழ்ந்ததா சரித்திரம். அப்படி இருக்க தருவாயில் இப்பொழுதே 7 கடலுக்கு அப்பால் கருமாரியை வணங்கி பல வரங்களை பெற்று இந்த நாட்டை எப்போது ஏழை மக்களை வைத்து பழி வாங்கினானோ பிறகு சந்திக்கிறேன், வருகிறேன். காளியை வணங்குகிறேன்.
கோழிக்கும் தீடாக்கு வென்றிடும் இன்பம் முத்துக்குமியவே தீராக்கு முக்கிய விரும்பு யோக்கி அருள் பண்ணி முக்கிய வீரம்பு யோக்கி அருள் பண்ணி மூலமிட இன்பநிலை கண்டவர்கள் மெத்தனல் மேலியராம் முத்தமிழ் பெண்டியராம் தண்டமிழ் தன்னகராம் அரங்கனர் அயலாது இந்த முத்தமிழ் நாடு. இந்த முத்தமிழ் நாட்டை வளையாத கோலும் வணங்காத சிரமும் இந்த அரியணையில ஏற்றுக்கொண்டு சூரிய வர்மாபுரிய சூரியவர்மன் என்ற பெயரோடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன். அதிகாலை அவைக்குள் நேரமாயிற்று. நாய் என்ன
விதவிதமா சோப்பு சீப்பு முன்னாடி எங்க அக்கா மக வந்து நின்னா முன்னாடி எப்பவுமே காதலோடு அத உடைக்கிறாம பார்க்கிறவன் சொல்லாடி. எங்க காப்போடு நேரத்துல நான் வச்ச பாரு நெஞ்சில நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில எப்பயும் போய் கொஞ்சில. தாவு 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 தா தாவு லாட்டி தையதா தாவு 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 தா தாவு லாட்டி தையதா விதவிதமா. ஒரு நாள் மார்கழி மாதம் காலங்காத்தால அவ வீட்டுக்கு முன்னால காலையில எழுந்து தலைமை தெளிக்க சத்தத்தை கேட்டு நான் ஜன்னல் திறக்க கொஞ்சம் குமரியில கண்ணால் பார்த்தேன்டா. அவ என்ன பார்த்தா நான் அவளை பார்த்தேன். கண்ணு கண்ணும் முட்டிக்கிட்டு காது ரெண்டு முட்டிக்கிட்டு தாவு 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 தா தாவு லாட்டி தையதா தாவு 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 தா தாவு லாட்டி தையதா விதவிதமா. கண்ணனா நகரிலே மவுனூசா ரோட்டிலே, கண்ணனா நகரிலே மவுனூசா ரோட்டில லட்சாமுடியில நெத்திரி கோயந்தல பகவான் கடையில கம்ப்யூட்டர் தேவி தேட்டரில் காதலோட படம் பார்த்தேன். அவ என்ன பார்த்தா நான் அவளை பார்க்கலே.
ஏண்டா
கண்ணுங்கனும் முட்டிக்கிட்டு காதல் ரெண்டு முட்டிக்கிட்டு தாவு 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 தா தாவு லாட்டி தையதா தாவு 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 தா தாவு லாட்டி தையதா விதவிதமா. மன்னா காவலன் வணக்கு.
டேய், இன்று அவைக்கு ஒரு அதிசயமா வர, அதில் ஆடலும் பாடலும் வர அதிசயமா இருக்கு.
என்ன பண்றது? ஆடா என்னங்க பண்றது?
ஏண்டா
மனசு கெட்டு போச்சு, அதனால ஜாலியா பாடிக்கின்னு வரேன். என்ன பண்றது?
மனசு கட்டா, அதாவது
ஆமா, அதுக்கு நான் இருக்க முடியும், சரக்கு அடிக்க முடியும். என்ன காலை கெட்டு போச்சுங்க.
மனம் கட்டா மது மருந்துவாங்க.
அவன் சரக்கு அடிச்சுப்பா, வேறு வந்து சரக்கு அடிக்காதீங்கப்பா, சரக்கு அடிக்காம குடிக்காதுங்க, தொடர்ந்து கேளுங்க.
ஆனா நீ பரவாயில்ல. டேய் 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 டேய், நீயே சொன்னா நான் பெருமைப்படணும்.
நம்ம குடிக்கினால தான் அவன் வாங்கி கொடுத்துட்டு நம்மளை இது
சரி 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 விடு, சரி விடு, சரி விடு.
மனசு கெட்டு போச்சுங்க.
அதிகாலை வந்து எனக்கு முன்ன வர முடியாது.
மனசு கெட்டு போச்சு. அங்கங்க உதப்பட்டுக்கின்னு வரேங்க.
ஏன் உதப்பட்ட?
கொய்பேறி போய்தான். இல்லைங்க, எனக்கு ஞாபகம் பற்றி கொஞ்சம் கம்மிங்க.
கொழுப்பெல்லாம் உதப்படுறதில்லை. ஓ, ஞாபகம் வருது.
ஆமாம், எங்கள் அப்பா செத்து ஒரு வருஷம் ஆச்சு.
சரி.
என் பக்கத்து வீட்டுக்காரன் கேட்குறான், ஏன்டா பாய் உங்க ஒப்பன் செத்து ஒரு வருஷம் ஆச்சாடா, ஏன்டா ஒன்னும் தெரியாம உட்காந்துக்கிறேன், உங்க ஒப்பன் இருக்கிற காரியம் கரமாதம் பண்ணியா ஏன்னா பண்ணியாடா பாயின்னு கேட்டான்.
ம், ஆச்சே. சரி டே இறங்காதவனே.
எல்லாத்தையும் பண்ண நான் சொன்னேன். அமாசு கும்பிட்டு.
இறந்தவருக்கு இறந்த சடங்கு, அதாவது ஒரு தான் 360 நாளுக்கு ஆவிக்காக தன்னுடைய வீட்டில் நினைவு அஞ்சலி ஒன்று செய்வாங்க.
ஆ ஆமாம் ஆமாம், அதை தான் என்ன கேட்குறான் அவன்.
அந்த நினைவு அஞ்சலி செய்திருப்பான். தோஷம்.
ஏன்டா அமாசு கும்பிட்டா அமாசு கும்பிட்டா, நான் எங்கடா அமாசு கும்பிட்டேன் கம்நாட்டி சாப்பிட்டு பார்த்துங்க, அதான்டா எனக்கு தெரியும்.
அதே ஆமா
அட பாய், உங்க ஒப்பன் செத்தா ஒரு வருஷம் மொத்து அமாசு கும்பிடணும்டா, அப்போ தானே அவங்க ஒப்பனுக்கு ஏறுவேன்னாங்க.
ஒரு
அப்பா அம்மாசனா எனக்கு என்னன்னு தெரியாது பண்ண.
தெரியா தெரியா ஐயரே.
ஆட பக்கத்தூரில் ஆயிருக்கிறாரு, அவர் போய் கேளு, அவர் நல்லா குறிச்சு கொடுப்பாருன்னு சொன்னேன்.
அடே
எனக்கு ஞாபகம் மத்தி கொஞ்சம் கம்மி, அதனால அமாசன் மந்திரம் போற சொல்லிட்டு அமாசை பிடிக்கணும் அமாசை பிடிக்கணும் காலையிலே வந்து நான் தெரு தெருவா ஓடிங்கிறேன்.
அடே சரி சரி. அடே சொல்லிட்ட பாரு, அம்மா பிடிக்கும். ஆ
எங்க ஊர்ல ஒருத்தன் அமாசை சாராய வியாபாரி பண்றா போல.
அந்த ஊர்ல?
ஆமா, பெரிய சாராய வியாபாரி.
வியாபாரி.
அவனை போலீஸ் பூட்டு முட்டுக்குது. அன்னைக்கு இன்னும் அவனை போலீஸ்காரன் தப்பிச்சு ஓட்டு ஒரு டீ கடையில் டீ குடிச்சுங்கிறான்.
வந்து
நான் அமாசை பிடிக்கணும் அமாசை பிடிக்கணும் சொல்லிக்கிறேன் ஒன் நம்பர். அவன் நான் நினைச்சேன், அடடா போலீஸ் தான் மப்டியில் வருது, நம்மளை பிடிக்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஏந்து ஓட ஆரம்பிச்சிட்டான்.
அவன் ஓட.
நான் அவன் முன்னாடி பக்கத்தூருக்கு ஓடிக்கிறேன். அமாசை பிடிக்கணும் அமாசை பிடிக்கணும் அமாசை பிடிக்கணும். அவன் வீந்து அடிச்சுக்கணும் ஓடுறான்.
நீ அமாவாசை பிடிக்க போற.
அவன் என்னத்து ஓடுறான்னு எனக்கு தெரியல. நாம நான் அவன் பின்னாடி சொல்லிக்கினே ஓடுறேன். போய் ஒரு முட்டு சந்தில் நிறுத்திட்டான். அவன் நின்றுட்டான், நானும் நின்றுட்ட வெயிட் தெரியல. உடனே பாருங்க ஒரு பிச்சா கத்தி எடுத்துனான். அவன் காலை வீடு மப்டிலையா வர என்ன பிடிக்கா வாடா கிட்ட வாடான்றான்.
டேய் பிடிக்க
அட பாய், நான் அதுக்கு வரலடான்னாரு. ஏய் நீ தான் அமாசை பிடிங்க. அடா பாய், எங்கள் அப்பன் செத்துட்டான்டா அமாசுக்கு நான் அதுக்கு தாண்டா ஞாபகம் மத்தி சொல்லி போனேன், அமாசை பிடிக்கணும் அமாசை பிடிக்கணும். அடா பாவி, நான் பயந்துட்டேன்டா, இனிமே பிடிக்கூடாது பிடிக்கூடாதுன்னு சொல்லி போடா உங்க காலை வைக்கிறான்.
பிடிக்காத மாட்டவனே
சரி பரவாயில்ல சொல்லிட்டு பிடிக்கூடாது பிடிக்கூடாது பிடிக்கூடாதுன்னு சொல்லிக்கினே ஓடுறேன் நான். அந்த ஊரில் பெரிய வியாபாரி பழகுது.
வியாபாரி.
அவன் எல்லா வியாபாரத்தையும் பண்ணான், எல்லாத்திலும் நஷ்டம் ஆகி போய் கட்சியில் சோறை போட்டு நெருப்பு வச்சுங்கிறான் பழகுது.
நஷ்டாவி.
நான் அந்த பக்கமாக இப்போ பிடிக்கூடாது பிடிக்கூடாதுன்றேன்.
செங்கல் வியாபாரம். ரெடி.
அவன் நெருப்பு வைக்கிறான் நின்று போகுது. நான் பிடிக்கூடாது பிடிக்கூடாது இப்படியே சொல்லி பாரு. அவன் திரும்பி என்ன பார்த்தான், என்னடா கம்யூனிட்டி நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு போய் சோலை நெருப்பு வைக்கிறோம், இவன் பிடிக்கூடாது பிடிக்கூடாதுன்னு சொல்கிறான்னு சொல்லி நேராக வந்தான்.
கஷ்டப்பட்டு சோலை வைக்கிறோம்.
போலான்னு ஒன்று கொடுத்தான்.
கொடுக்காம
காலை எவ்வளோ செலவு பண்ணி நான் சோலை போட்டுங்கிறேன், இந்த நேரத்தை பிடிக்கூடாது பிடிக்கணும் நெருப்பாக பிடிக்கிறான். நான் அதை பாய், நான் அதுக்கு சொல்லலாம் பாய், நான் வேற வழியாக போகிறேன் பிடிக்கூடாது முடியும் அது போலாம் சொல்லக்கூடாது, நல்லா எரியும் நல்லா எரியும் சொல்லி போகிறான்.
சரி நல்லா எரியணும்.
சரி பரவாயில்ல சொல்லி நல்லா எரியும் நல்லா எரியும் சொல்லிங்கன்னா வாங்க போர். அவங்க பக்கத்தூரில் ஒரு ஊரே பற்றி எரியுது, ஒரு ஊர் பற்றி எரியுது.
ஊரே பத்தி எரியுதா?
அவன் தண்ணி ஏற்றும் போது அரிசி கிடக்குறான். நான் அந்த பக்கமாக ஓடிங்கிறேன், நல்லா எரியணும் நல்லா எரியணும் நல்லா எரியணும்.
ஓடிங்கிற நல்லா எரியணும்.
அதில் ஒரு ஆயானை பார்த்தீங்கன்னாச்சு, அடா பாய் எவ்வளோ ஊடி எரிஞ்சுங்கிறது, அவன் தண்ணி ஏற்று ஊற்றிங்கிறான். இந்த கம்யூனிட்டி லூஸ் மாதிரி எரியன்னு சொல்லி போறான்னு சொல்லிட்டு தொடர்பு ஏற்று வந்து டமால் டமால் அடிக்குது. என்ன இன்னும் ஆயா அடிக்கணும், அடா பாய் ஊரே எரிஞ்சுங்குது, நல்லா எரியும் நல்லா எரியும் சொல்லி போறியா, அதை போல சொல்லக்கூடாது, 5 போனோம் 5 போனோம் சொல்லி போறான்னு சொல்லி.
அடிக்காம வீடு ஐந்து போடணும்னு சொல்லு.
சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு 5 போனோம் 5 போனோம் 5 போனோம் சொல்லிக்கினே போகிறேன். எனக்கு ஞாபகம் மாற்றி நான் சொல்லிக்கினே போகிறாங்க. பெரிய ஆஸ்பத்திரி.
ஹாஸ்பிட்டல்
அந்த ஆஸ்பத்திரியில் அப்போ தான் ஒன்று கண் ஆப்ரேஷன் பண்ணிட்டு கட்டு அவுக்குறாங்க போல இருக்குது.
கண்ணா பிரச்சனை.
அவுத்துங்கிறாங்க. நான் 5 போனோம் 5 போனோம் சொல்லிக்கினா போனேன் பாரு. அவன் கண்ணு அவுத்தாங்க பாரு, அவன் கண்ணே சரியா தெரியல.
கண்ணா தெரியலையா?
டாக்டர்லாம் வந்தாங்கடா பாய் கம்னாட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு போய் ஆப்ரேஷன் பண்ணி கண்ணு அவுக்குறோம், 5 போனோம் 5 போனோம் கட்சியில் 5 போச்சே கண்ணுன்னாங்க.
கண்ணு அஞ்சு போச்சடா.
நல்லா தெரியும் நல்லா தெரியும் சொல்லி போறாங்க.
நல்லா தெரியணும் நல்லா தெரியும்.
சரி பரவாயில்ல நல்லா தெரியும் நல்லா தெரியும் சொல்லிக்கினே போனேன். அங்கே பெரிய ஆறில் தண்ணி போயிங்குது. இந்த ஆறுல நான் அந்த ஆறுக்கு போய் தான் அந்த ஊருக்கு போனோம்.
ஆற்றுல தண்ணி
நான் அங்கே போனாங்க, ஒரே ஒரு வழி தான்.
அடடே ஒரே ஒத்தபடி பாதை.
அந்த வெயில் நான் உக்காந்துங்கிறேன். ஒரு பொம்பளை சவுக்கு மேலே தூக்கின்னு அந்த பக்கம் வந்துங்குது, தண்ணியில் இறங்கிக்கணும், தண்ணி போயிங்குது.
ஓஹோ தண்ணி போகுது.
அந்த பொம்பளை பாவம் துணி தூக்கின்னு அப்படியே வந்துங்கிறாங்க. நான் இந்த கடையில் உட்காந்து நல்லா தெரியணும் நல்லா தெரியும் நல்லா தெரியணும் பாரு. அந்த பொம்பளை என்னை பார்த்துட்டாங்க. அவங்க வர வர துணி தூக்கினா வந்தாங்க பாரு.
விட்டாங்களா?
நான் நல்லா தெரியும் நல்லா தெரியும் அவளை தான் அந்த சமாரி போட்டு அப்படியே தண்ணி தூக்கி தூக்கி ஓடியாந்தாங்க.
போட்டு
பொலால் பொலால் ரெண்டு கொடுத்தாங்க கம்முனாட்டி.
கொடுக்காம
நான் தண்ணியில் துணி தூக்கின்னு வரேன் நல்லா தெரியும் நல்லா தெரியும் பொலால் பொலால் அடிப்பண்ணாங்க. ஆனால் போடா இனிமேல் எங்கள் அப்பனுக்கு அமாசி வேணாம் ஒன்று வேணான்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு அங்கேருந்து ஓட்ட முச்சிங்க தாங்க ஓடிடுறாங்க.
விளங்காதவன் சொல்றதை செய்யாம சரியான செய்யணும்.
ஐயா உங்க அப்பா அமாசு கும்பிட்டியா?
டேய், முறையான கும்பிடணும்.
ஆ, எல்லாம் தெரிஞ்சும் கும்பிடுங்க. செஞ்சா விட்டுருக்கும்பா. இது போல தான் ஓட போனான் நான்.
அதுதான் 30வது நாள் மாதத்திலே ஒரு நாள் அமாவாசை திதி பிதிர்கடன் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ கொட்டா மாட்டான் அவன், கொட்டி கொடுத்துறான் அவன்.
அதை எங்க செய்ய போற நீ?
ஆ ஆ சரி சரி பரவாயில்ல விடு.
டேய், கொட்டி கொடுப்பது கல்லடா.
அப்பா நீ ஜவுசு பண்ணியா?
ஏய், தேவசம் பண்ணாமையா இருக்க முடியும்?
ஆ பரவாயில்ல விடு, உனக்கே ஜவுசு மாட்டேன் தாங்கிற விடு. என்ன பண்ணுறது, நிலமா அது போல தாங்கிது விடு, ஆகத்தாவது விடு, பார்த்துலாம் விடு.
டேய், என்னையும் கொண்டு போய் தேவசத்தில் விட்டுரு. விலகாதவன்.